நவம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. முக்கிய மட்டங்களுக்கு மேலாக ஏறுமுக கட்டமைப்பு நிலைத்துள்ளது. தங்கம் இன்று நான்காயிரத்து அறுபத்தேழு இல் திறக்கப்பட்டது. அதே நேரத்தில் எம்எல்பி நான்காயிரத்து ஐம்பத்தாறு இல் சற்று கீழே உள்ளது. இது வாங்குவோருக்கான கட்டமைப்பான அமைப்பை உருவாக்குகிறது. இந்த விலைமதிப்புள்ள உலோகம் திறப்பு விலையை மீறி நிலைத்திருக்கும் வரை நான்காயிரத்து எண்பத்தி மூன்று இல் உள்ள கேடிஆர் ஒன்று நோக்கி சந்தைக்கு தெளிவான பாதை உள்ளது. இது நான்காயிரத்து எண்பத்தைந்து இல் உள்ள கேசிபியுடன் இறுக்கமாக அடுக்கப்பட்டுள்ளது. இந்த மட்டங்களின் கூட்டம் ஏறுமுக இயக்கத்திற்கான வலுவான காந்த மண்டலத்தை உருவாக்குகிறது. பல தொழில்நுட்ப கூறுகள் இந்த ஏறுமுக எதிர்காலத்தை வலுப்படுத்துகின்றன. ஜூன் நாற்பது அறுபத்தி மூன்று இல் உள்ள முதன்மை மட்டம் ஒன்று மற்றும் நான்காயிரத்து அறுபத்தொன்பது இல் உள்ள எம்ஏ முப்பது ஆகிய இரண்டும் சாதகமாக அமைந்துள்ளன. அடுக்கு ஆதரவு மண்டலங்களாக செயல்பட்டு ஏறுமுக சார்பை பராமரிக்க உதவுகின்றன. தங்கம் எம்ஏ முப்பதுக்கு மேலாக வர்த்தகம் செய்யத் தொடரும் வரை வாங்குவோர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடும். எவ்வாறாயினும், விலை ஓபிக்கு கீழே சரிந்தால் நிலை மாறக்கூடும். டூ முதன்மை மட்டம் ஒன்று முதல் தடுப்புக் கோடாக மாறும், அதைத் தொடர்ந்து எம்எல்பியில் உள்ள முக்கிய ஆதரவு. விற்பனை ஆழமாகினால் முதல் கீழ்நோக்கிய இலக்கு நான்காயிரத்து ஐம்பத்தொன்று இல் உள்ள கேடிஆர் மைனஸ் ஒன்று ஆகும். நாள் விளக்கப்படம் சிவப்பு மெழுகுவர்த்தியை அச்சிடினும் நேற்றைய மூடல் நான்காயிரத்து அறுபத்தேழு முந்தைய நாள் எம்எல்பி நான்காயிரத்து அறுபத்தைந்து ஐ விட சற்றே மேலே உள்ளது. இந்த நுட்பமான ஆனால் முக்கியமான விவரம் ஏறுமுக கட்டமைப்பை அப்படியே இருக்க அனுமதிக்கிறது. விலை எம்எல்பிக்கு மேலே இருக்கும் வரை ஏறுமுக சூழ்நிலை நிலைத்திருக்கும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.